நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பற்றி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸ் வேலையை அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லா மாவட்டங்களுக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை ஜஸ்ட் தட்டி விட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வரும். ஸோ அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்து கொண்டு இருப்பது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இது அப்ளிகேஷன் ஃபார்ம். ஃபர்ஸ்ட் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு வந்து பார்த்தலாம். இந்த புகைப்படம் இருக்கும் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய போட்டோ வந்து ஒட்டிடுங்க. பெயர் இருக்கும் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்ல எப்படி நேம் இருக்குதோ ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்க ஆணா பெண்ணா மூன்றாம் பாலினத்தவரா அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர். ஸோ இதுல ஏதாவது ஒண்ணு வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களோட பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் என்ன இருக்குதோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. உங்களோட டோட்டல் ஏஜ் வந்து என்ன, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அந்த டாக்குமெண்ட் வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ ஒன்று டிசி, அதே மாதிரி இப்போ டிகிரி முடிச்சதுன்னா கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி மார்க் ஷீட்டு, ஸோ இதெல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து முகவரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டை அல்லது இதர சான்றிதழ் ஏதாவது வந்து இணைக்கணும். ஸோ நீங்க முகவரி உங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அதோட ரிலேட்டட் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து நீங்க அட்டாச்மெண்ட் வந்து பண்ற மாதிரி இருக்கும். விண்ணப்பத்தார் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்தவரா இல்லையா, ஏன்னா இது கோயம்புத்தூர் லொகேஷன்ல இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து தான் வந்திருக்குது இந்த நோட்டிபிகேஷன். ஸோ அதனால வந்து நீங்க கோயம்புத்தூர் சேர்ந்தவரா இல்லையா, இல்லை அதர் பை நியர்பை டிஸ்ட்ரிக்டா, ஸோ அந்த மாதிரி தான் கேட்கறதுக்காகத்தான் இதுல வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்க கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னு இல்லைன்னு வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களோட மொபைல் நம்பர், நீங்க என்ன மதத்தை சார்ந்தவர்கள், என்ன வகுப்பு, அது என்ன கேஸ்ட், அதோட பிரிவு என்ன மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ற மாதிரி இருக்கும். ஃபைனலா வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, உங்களுடைய சிக்னேச்சர், இதை எல்லாமே வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், என்னென்ன டாக்குமெண்ட்னா உங்களுடைய கல்வி தகுதி சான்றிதழ், அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் அட்டை, ஸோ அதே மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ஏதாவது இன்னொன்று இது. அதே மாதிரி நீங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களுடைய கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து மென்ஷன் பண்ணிக்க, பர்த் சர்டிஃபிகேட்டு, ஸோ அதே மாதிரி மார்க் ஷீட்டு, ஸோ இது எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து இப்போ நம்ம வந்து ஒன் பை ஒன்னா என்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் 18/8/2025 தான் நமது கோயம்புத்தூர் மண்டலத்துல தான் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர முழு நேர காவலர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. 15,700லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 58,100 வரை சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லிச்சுன்னு அடிப்படையில் எடுக்க போறாங்க. அப் டு 52 வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க இருந்தாலும் சரி பெறாத இருந்தாலும் சரி நீங்க விண்ணப்பிக்கலாம். தமிழ் வந்து கட்டாயம் படிச்சிருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பா வந்து மேண்டேட்ரி. ஸோ நீங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்தவரா இல்லையா ஸோ அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து குறைஞ்சபட்ச வயது 18, அதிகபட்ச வயது 37ன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் போய் சேருடைய கடைசி தேதி வந்து 2/9/2025 பிற்பகல், அதாவது ஈவினிங் 5:45க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் போய் சேரணும். போய் சேர வேண்டிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க. மண்டல புள்ளியியல் இணை இயக்குனர், மண்டல புள்ளியியல் அலுவலகம், முதல் தளம், பழைய கட்டிடம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், கோயம்புத்தூர் 18, தொலைபேசி எண் 0422 230 36 86. ஸோ இந்த நம்பருக்கு நீங்க டைரக்டா ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இவங்க இங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம், டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டு 2/9/2025க்குள்ள வந்து அனுப்பணும். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ல அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மோட சேர்த்து கல்வி தகுதி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், இதோடைய ஜெராக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர்முக தேர்வுக்கு வந்து அழைப்புகள் வரும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கக்கூடிய மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பார்த்தோம். இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனலை வந்து டெய்லி வந்து அப்டேட் பண்ண போறோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து டெய்லி வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அப்படின்னா உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து என்னைக்கு வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first comment வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்து அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்லேயே வந்து ஹை பட்டன் இருக்கும். ஸோ அதை வந்து ஜஸ்ட் தட்டி விட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் ஒரு மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much. All the best for your career.